சிலையெல்லாம் நீங்களே செய்யறதா?
ஆமா சார்.
ஓ.
எல்லாமே நாங்க தான் சார் பண்றோம்.
இந்தாங்க.
இந்தாங்க சார்.
பரவாயில்ல, வச்சுக்கப்பா.
என்ன சார், இதுக்காகவா? சார், தினம் 10 கடவுள் சிலை செய்யறேன். எந்த கடவுளையும் நான் குறையோட செய்யறதே இல்லை சார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. உங்கள் இலியாஸ். இந்த சீனை பார்த்த உடனே எனக்கு பைபிளில் அப்ரஹாம் சொல்லுவாங்க, குரானில் வந்து இப்ராஹிம் சொல்லுவாங்க. அவங்களுடைய வரலாறு தான் எனக்கு அப்படியே தெரியுது. அவர் தந்தைகிட்ட வந்து எந்த அளவுக்கு விவாதம் பண்ணுவார் தெரியுங்களா? அப்பா, நம்ம தான் இதை செய்யணும், இதை போய் விற்க சொல்லி அனுப்புறீங்களே, இதுக்கு அந்த சக்தி இருக்குது இந்த சக்தி இருக்குன்னு சொல்லி நம்ம மக்களை ஏமாத்துறோமே அப்படின்னு சொல்லி விவாதம் பண்ணுறப்ப சண்டையில் தன் பிள்ளையே வீட்டை விட்டு விரட்டிடுறார். அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபி வந்து சூரியனை பார்க்குறாரு, சந்திரனை பார்க்குறாரு, நட்சத்திரத்தை பார்க்குறாரு. இதெல்லாம் மறையக்கூடியதெல்லாம் கடவுள் கிடையாது, அந்த கடவுள்னா யார் அப்படின்னு யோசிக்கிறார். உண்மை வரலாறை நீங்கள் படிக்கணுண்டாக்கா இந்த குரானை பிடிஎஃபாக போடுற மாதிரி படித்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப அருமையான ஒரு வரலாறு. இந்த வரலாறு எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.